பண்டிகை. போகி பண்டிகை என்றாலே நம் எல்லோரின் மனதிலே தோன்றக்கூடியது பழையன கழித்தல் புதியன புகுத்தல் என்ற ஒரு சிறப்பான ஒரு கருத்து. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போகினாலே என்னங்க? போகி வரப்போகுது, போகி பண்டிகை வரப்போகுதுனாலே நம்ம வீட்டுல எல்லாரும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே எல்லா வீடுகள் எல்லாம் வந்து ஒட்டரடிச்சு தூசி இதெல்லாம் வந்து தட்டி ஒட்டரடிச்சு வீடு நல்லா சுத்தமா வச்சிருவாங்க ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பண்டிகைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருவாங்க. கிழிஞ்ச துணிகள், தேவையில்லாத கிழிஞ்ச துணிகள், பாய் இதெல்லாம் வந்து அன்னைக்கு போட்டு வந்து அன்னைக்கு எல்லாம் எடுத்து 2 நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு எதை எதெல்லாம் எரிக்க போறோமோ அந்த பொருளை வந்து முன்கூட்டியே எடுத்து வச்சிருவாங்க. பக்குவமா எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு போகி பண்டிகை பாத்தீங்கன்னா எல்லாருமே காலையில விடிய காலையில வந்து சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னாடியே விடிய காலையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளையும் வந்து வெளியில நம்ம வீட்டுக்கு வாசல்ல போட்டு எல்லாத்தையும் எரிப்பாங்க. இன்னும் சின்ன பிள்ளைங்க நம்ம வீட்டுல குழந்தைங்க எல்லாம் பசங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எல்லாம் வந்து கையில